வணக்கம். இன்றைக்கி தேதி இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி நான் பேசணும்னு நினைக்கிறது வந்து ஒடிசா. ஒடிசாவில் வந்து நம்ம ஊர் கடைசி பேர் பாண்டியன் அப்படின்னு இருக்கிற ஒரு அதிகாரி வந்து ஒடிசா முதல்வர் பட்நாயக் அவருக்கு வந்து நெருக்கமாக இருந்திருக்காரு. இருபது வருடங்களாக ஒடிசாவில் வாழ்ந்து ஒடிசா பெண்ணை காதலித்து திருமணம் பண்ண அவர் வந்து அரசு அதிகார துறையில் ஒடிசாவில் பல துறைகளில் வேலை பார்த்துருக்காரு. மலைவாழ் மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. ரோடு போடுறது, வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது, மினிமம் செல்லிங் ப்ரைஸ் நம்ம நரேந்திர மோடிக்கு பிடிக்காத ஒரு விஷயம், அதை வந்து அதை வாங்கி கொடுக்கறதுக்கு உதவுனதுன்னு சொல்லி சிறப்பான சம்பவங்கள் நம்ம மதுரை பக்கத்தில் கிராமத்தில் இருந்த ஒரு தமிழர், தமிழ்நாட்டை ஆள தகுதி இல்லாத தமிழர் அவர். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழர் அல்லாதவர் தான் தலைவராக இருக்க முடியும். ஆனால் இவர் வந்து ஒரு கிராமத்தில் இருந்து அரசு பள்ளியில் படித்து போய் ஒடிசா பொண்ணை மனமுகர்ந்து திருமணம் செய்து கொண்டு அவர் இருபது வருஷமாக ஒடிசாவுக்கு நல்லா வேலை பார்த்துருக்காரு. அப்புறம் நம்ம பட்நாயக் அவர் ஒடிசாவோட முதன்மை அமைச்சர் முதலமைச்சர் அவருக்கு நம்பிக்கையான ஆளாக மாறினதுனால அவர் முதல்வருக்கு மிக அருகிலே வந்து உட்காந்துட்டார். நம்ம ஊர் மதுரைக்காரர், கடைசி பெயர் பாண்டியன் அவர். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம இந்திய தலைவர் நரேந்திர மோடி, அமித்ஷா, இந்தியம் ஒரே நாடு, ஒரே ரேசன், ஒரே தேர்தல், பிரிவினைவாதமே இருக்கக்கூடாது, பிரிவினைவாதிகள், நக்சலைட்கள், தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிற ஆளும் மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒடிசா நாட்டை ஒடிசா மக்கள் ஆள வேண்டாமா, எங்கிருந்தோ வந்த தமிழர் ஆளலாமா? இவர் இப்போ என்னென்னா பட்நாயக் இந்த முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தமிழ்காரரை வந்து இவர் என்னோட அரசியல் வாரிசுன்னு சொல்லியிருக்காரு. ஏன் அந்த பேச்சு வந்திருக்குன்னா, இவர் நம்ம தமிழ்காரர் ஒடிசாவில் பட்நாயக் ரொம்ப நம்பிக்கையான ஆள் ஆனதுக்கப்புறம் பல ஊர்களுக்கு பயணம் பண்ணி அவருக்கு பெரிய விசிறி கூட்டமே வந்துடுச்சு. மூணூரில் நிறையா இயங்குது. இதை பார்த்துட்டு பொறுத்து கொள்ள முடியாத அவால் அவால் மட்டுமே ஆளணும். இப்போ தமிழ்நாட்டில் இவங்க பதவி கொடுத்துருக்காங்க, யார் கொடுத்துருக்காங்க? நிர்மலா சீதாராமன் யார்? சரி, ஃபாரின் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் யார்? எங்க அதில் இடஒதுக்கீடு இல்லையா? தமிழ்நாட்டிலனா இவங்க மட்டும்தான் இருக்காங்களா மத்திய துறையில் இருக்கணுன்றதுக்கு?
அது எப்படி ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க? இந்த சொல்கிற இந்த ஒடிசாவை ஒடிசா தானே ஆளணும்னு சொல்கிற நம்ம மோடிஜியும் நம்ம நம்ம அமித்ஷாவும் இவருக்கு மேலே அவதூறு பரப்புகிறாங்க. ஒடிசா பொண்ணையே திருமணம் பண்ணார் அந்த பாண்டியனுங்கிறவர், ஒடிசாக்காகவே வாழ்கிறாரு. அவரை வந்து தமிழர் ஆளலாமா, ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளலாமா? ஏதோ ஒரு சாவியை காணுங்க, அங்கே இருக்கிற கோயில் சாவியை, அதை வந்து இவர் மூலமாக தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இது என்னங்க யூக அரசியலா? ஏங்க டாலர் ஐம்பத்தெட்டு ரூபாலேருந்து எண்பத்தி மூணு ரூபா போச்சுங்க. இது வந்து அப்பட்டமான தோல்விங்க. நாலு வருஷத்தில் ஆறு வருஷத்தில் பத்து வருஷத்தில் நாட்டை ஃபுல்லாக தனியாருக்கு விற்றுட்டு முதல்ல மக்களெல்லாம் கேஸ் போடணுன்னா இவங்க மேலே தான் போடணும். என்ன கணக்கில், என்ன ரிஸ்க் அசஸ்மெண்ட்டில் இப்படி விற்றீங்க? இது எப்படி இன்னமும் எக்கனாமி வந்து எதிர்பார்த்த இடத்த அடையலைன்னு சொல்லி கேஸ் போடலாம்? எங்கே ஒரு ட்ரேடு ஓப்பன் பண்ணுறவனே ஸ்டாப் லாஸ் போட்டு தாங்க ட்ரேடு ஓப்பன் பண்ணுறான். அரசு துறைகள் ஒரு குஜராத்தி வா இன்னொரு குஜராத்திக்கு விற்கிறாரு, ஸ்டாப் லாஸ் போட மாட்டாங்களா? அந்த விற்கிறவரோட பங்கில் வெளிநாட்டுக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. என்ன எதுக்கு சுதந்திரம் வாங்கணும்? சுதந்திர போரில் எத்தனை ஆர்எஸ்எஸ்காரங்க தூக்கில் போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கள். அது அது சொல்லுங்கள், எனக்கு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்படி தமிழ்நாட்டில் தமிழ் மக்களை தமிழர் ஆளணும்னு சொல்கிற இடத்துல இனவெறின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் இந்திய அரசியல் பேசுகிறவங்க இனவெறி பேசியிருக்காங்க. ஏங்க நான் இனவெறி தப்புன்னு சொல்லிங்க. ஒரு ப்ரீடை காப்பாற்றுறேன்னா, ஒரு ஒரு ப்ரீடுனா ஜாதியை நான் சொல்ல வரல, ஒரு இடத்தோட அமைப்பு. இங்கே வந்து ரைஸ் சாப்பிடக்கூடாது இங்கிலாந்தில், சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அஜீரணமாகும். நார்த் இந்தியாவில் சோறு சாப்பிட்றதுக்கு பதிலாக என்ன சாப்பிட்றாங்க? நிறைய கோதுமை சாப்பிட்றாங்க. நம்ம ஊரில் கோதுமை சாப்பிட்டா சூடு பிடிச்சிக்கும், நார்த் இந்தியாவில் கோதுமை சாப்பிட்டா ஜீரணமாகும். தட்ப வெப்பத்துக்கான ஒரு வாழ்வியல் எது உலகம் ஃபுல்லாக உருவாகிருக்கு. அதை மதிக்கணும்னா அந்தந்த ஊரில் இருக்க மக்கள் அந்தந்த ஊர் ஆண்டாதான் சரி வரும். வணிகத்துக்காக வரவங்க ஆள விடக்கூடாது. உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு பண்பாடு தெரிஞ்சவங்கள ஆள விடணும். சிறப்புங்க. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். நன்றி.